வணக்கம், நான் krishnaraaj. தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிருச்சு. ஸோ இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் ரொம்ப ரெஸ்பான்சிபிளான ஒரு விஷயமாகவும் பட்டதுனால நம்ம சேனலில் இதை பற்றி பேசுகிறோம். சரி, சயின்ஸ் தானே நம்ம பேசுகிறோன்னா இது பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வருதுன்னு நான் நம்புகிறேன். எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அப்படிங்கிற இந்த வார்த்தையை கொஞ்ச நாளாக எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. Electoral bond scam, India's biggest scam இப்படிலாம் வந்து பேசுகிறாங்க. ஸோ இது என்ன, எலக்ட்ரல் பாண்ட்னா என்ன அப்படிங்கிறத பற்றியும் இதை யாரெல்லாம் வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றியும் ஒரு சின்ன அனாலிசிஸ் தான். முதல்ல எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னா என்ன? இது ஒரு பேமெண்ட் சிஸ்டம். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு ஃபண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பேமெண்ட் சிஸ்டம். இதை 2017 அப்போது ஆட்சியில் இருந்த பாஜக அரசு அவங்களுடைய then finance minister mister Arun Jaitley நாடாளுமன்றத்தில் ஒரு மணி பில்லாக தாக்குதல் பண்ணுறாரு. என்ன மணி பில்னா என்ன? இப்போ வந்து நாடாளுமன்றத்தில் இந்த மணி பில் அப்படிங்கிற கேட்டகரியில் வரக்கூடிய பில்ஸ் வந்து எந்த விதமான ப்ரீ ரெக்வஸ்ட்ஸும் இல்லை எந்த விதமான ஒப்புதலுக்கும் தகுதி இல்லாத ஒரு விஷயம். இப்போ ஒப்புதலுக்கு தகுதி இல்லாதன்னா அந்த நாடாளுமன்றத்தினுடைய மெம்பர்ஸ் வந்து அதுக்கு அவங்களுடைய கன்கரன்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு க்ரைட்டீரியான் இந்த மாதிரியான பில்ஸ்க்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இந்த நிறைய இருக்குது இந்த மாதிரியான பாண்ட்ஸ் வந்து உலகம் முழுக்க நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பண்ணுறாங்க. பெரும்பான்மையான நாடுகளில் இதை தடை பண்ணி வச்சுருக்காங்க. சரி, இப்போ ஏன் இது பெரிய இஷ்யூவாக ஆகுது அப்படின்னா எலெக்ஷன்ஸ். உங்களுக்கு தெரியும், ஏப்ரல் 19 ஆரம்பித்து 7 கட்டமாக இந்த தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தலை முன் வச்சு சுப்ரீம் கோர்ட் தாமாக முன் வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்தை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. எளிமையாக சொல்லணும்னா SBI, State Bank of India, almost வீட்டில் எல்லா குடும்பங்கள்லேயும் எஸ்பிஐயில் ஒரு அக்கௌண்ட் இருக்குங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இந்த எஸ்பிஐ தான் இந்த தேர்தல் பத்திரங்கள் குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலிருந்து கோடிக்கணக்கான தொகையில் கூட இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து விற்பனைக்கு கிடைக்குது. இதை யார் வேணாலும் வாங்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் தகவல். இப்போ நீங்களும் நானும் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி நாம் வந்து ஒரு எலக்ட்ரல் பாண்டை வாங்கி அந்த அரசியல் கட்சிக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு டொனேஷன் கொடுக்குற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். சரி சார், இப்போ இதில் என்ன தப்பு? ஒரு அரசியல் கட்சிக்கு நான் டொனேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்னுடைய ஐடியாலஜி ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு இருக்குது அப்படின்னு நான் கொடுக்குறது தப்பு இல்லை. ஆனால் இந்த எஸ்பிஐ வங்கி, இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து எஸ்பிஐ வங்கி கிட்ட சில தகவல்களை கேட்குறாங்க. யாருக்கெல்லாம் நீங்கள் இந்த பங்குகளை, இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை விற்று கொடுத்துருக்கீங்கன்னா அந்த கணக்கும் அவங்கக்கிட்ட இல்லை. இது வந்து ரொம்ப கடுமையான முறையில் சுப்ரீம் கோர்ட் வந்து கண்டிச்சிருக்காங்க, கடிந்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ப்ரெஷரைஸ் சுச்சுவேஷனில் எஸ்பிஐ இப்போ இருக்காங்க, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்காங்க. ஏன்னா அவங்க கொடுத்த தகவல் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போதுமானதாக இல்லை. அவங்க கொடுக்குறது என்ன அப்படின்னா, இந்த வேல்யூக்கு நாங்கள் விற்றுருக்கோம், இந்த வேல்யூக்கு பாண்ட்ஸ் சேல் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் அவங்க கொடுக்குறாங்க. பட் யார் யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க? இப்போ ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 500 கோடி ஒரு குறிப்பிட்ட பார்ட்டிக்கு இந்த ஒரு தொழிலதிபர் ஃபண்ட் பண்ணுறார். இப்போ நீங்கள் நாங்கள் பண்ணுறதெல்லாம் கண்டுக்காதீங்க. உதாரணத்துக்கு காப்பர் உற்பத்தியில் ஒரு ரொம்ப ஃபேமஸான, உயிர்களையே கொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு குழுமம் இருக்குது. நம்ம நான் பேரை சொன்னோன்னா உடனே யூடியூப்லேருந்து அதை ரிமூவ் பண்ணிடுறாங்க. நம்ம ஏற்கனவே இன்னொரு ஒரு கான்ஸ்பிரசி பற்றி பேசும்போது அந்த வீடியோ ரிமூவ் ஆயிடுச்சு. அதனால் நான் பேர்களை இங்கே சொல்ல விரும்பலை. நம்மளுடைய டார்கெட் ஆடியன்ஸ்க்கு வந்து புரியும். ஸோ ஒரு குறிப்பிட்ட முக்கியமாக தமிழகத்தில் இருந்த ஒரு கம்பெனி, காப்பர் தயாரிப்பில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, இவங்க வந்து ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு மத்திய அரசை ஒரு டார்கெட் பண்ணக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு ஒரு இவங்க ஃபண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்போது இவங்க ஒரு 500 கோடியோ இல்லை 1000 கோடியோ இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கி இந்த கட்சிக்கு நிதியாக கொடுக்குறாங்க. அப்போது ஒரு மறைமுகமான ஒரு பிரைப் மாதிரி தானே இது இருக்குது, லஞ்சம் மாதிரி. நான் ஒரு 1000 கோடி கொடுக்குறேன், என்னை நீ கண்டுக்காத அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான் இதில் நடக்குது. இது 2017 வந்தப்போ ஒரு பெரிய மணி பில் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இதை கொண்டு வந்தாலும் 2019 காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாமே அப்போஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போது யாருமே யாரையுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை, இப்போ மத்தியில் ஆளும் பாஜக வந்து ஒரு 6000 கோடிக்கு மேலே இந்த நிதியை வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுதான் இப்போதைய ஸ்கேம். ஒருவேளை இது குற்றம் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள், அரசியல்வாதிகள், இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிம்பங்கள், ஆளுமைகள் இவங்கெல்லாம் சிறை செல்லக்கூடிய காலம் வெகு விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட், நம்ம சொல்லலை, நம்ம சொல்கிறது வந்து யூடியூப் ஈஸியாக எடுத்துடுறாங்க. பட் சுப்ரீம் கோர்ட் அந்த ஜட்ஜஸ்னுடைய பேனல் அவங்களே சிறை செல்வதற்கு தயாராக இருங்கன்ற மாதிரியான சூடான விவாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம மீடியாவில் பார்க்குறோம். இப்போது பாஜக இவ்வளோ இப்போ இத்தனை ஸ்டேட்டில் ஆளக்கூடிய ஒரு சென்ட்ரல் பவர்ஃபுல்லான ஒரு கட்சி, ஒரு ஒரு தேசிய கட்சி இப்படி பண்ணுறாங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம ஸ்டேட்டுக்கு வருவோம். நம்ம ஸ்டேட்டில் ஆளும் கட்சி டிஎம்கே, இவங்களே ஒரு 600 க்ரோஸ்க்கு மேலே இந்த ஸ்கேமில் இந்த குறிப்பிட்ட இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அப்படிங்கிற இந்த இதில் வந்து ஃபண்ட்ஸ் வசூலிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு நேஷ்னல் லெவல் பார்ட்டி, நம்ம வந்து எந்த பார்ட்டி, நான் அதையும் சொல்லிடுறேன், நம்ம வந்து சங்கி இல்லை, நம்ம வந்து ஊபி இல்லை, நம்ம வந்து எந்த கட்சிக்கும் சார்பினோட இருக்கிற ஒரு ஆள் நான் இல்லை. சப்போஸ் அப்படி எனக்கு ஒரு அபிமானம் இருக்குது அப்படின்னா கூட அதை நான் இங்கே வந்து ஒரு பொது வெளியில் அதை போர்ட்ரே பண்ணி இல்லை அதை சப்போர்ட் பண்ணி நான் இங்கே பேச விரும்பலை. சரியா? அதை தெளிவாக ஒரு டிஸ்க்ளைமராக நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு, இவங்களுடைய கட்சி, இந்த அரசு சார்ந்த கட்சி, இவங்களும் 600 கோடிக்கு மேலே வாங்கியிருக்காங்க. அதிமுக முன்னாள் அரசு இயந்திரம் அதை ரன் பண்ணுது அதிமுக. இவங்க ஒரு 6 கோடி ரூபாய்க்கு இந்த எலக்ட்ரல், இதெல்லாம் நான் சொல்லலை, ஃபேக்ட்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஜஸ்ட் லைக் that நான் ஏதோ சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி யாரும் ஹர்ட் ஆகவோ இல்லை ரிப்போர்ட் பண்ணவோ வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் ஃபேக்ட்ஸ், இதெல்லாம் நீங்கள் கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆம் ஆத்மிங்கிற கட்சி வந்து இந்த அளவுக்கு ஒரு புரட்சிகரமான ஒரு கட்சி. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு துடைப்பம், அந்த சின்னத்தை வச்சு இந்தியாவே நாங்கள் சுத்தப்படுத்துவோம், ஸ்வச் பாரத், அந்த விஷயங்கள்லாம் அவங்க செஞ்சாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த கட்சி உட்பட அவங்களுமே கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து பார்ட்டி ஃபண்டாக இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக பெற்றிருக்காங்கிறதுக்கு ப்ரூஃப்ஸ் இருக்குது. இவ்வளோ பேசுகிற இப்போ இந்த விஷயத்தை பூதாகாரமாக ஆக்க வேண்டிய காங்கிரஸ், இவங்க வந்து அவங்களுடைய பங்குக்கு ஒரு 1500 கோடி இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக பார்ட்டி ஃபண்டாக வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போது மத்தியில் ஆளக்கூடிய அரசை ப்ளேம் பண்ணக்கூடிய இடத்துல இல்லை அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய கட்சினா செகண்ட் லார்ஜஸ்ட்னா காங்கிரஸ் தான். அப்போ அவங்களுக்கும் பேசுகிறதுக்கு தகுதி இல்லாமல் போயிடுது. மாநிலத்தில் மத்திய அரசனுடைய எல்லா திணிப்புகளையும் எதிர்த்துக்கிட்டு மாநிலத்தில் மத்திய அரசு வந்துடக்கூடாது, அவங்களுடைய எதுவுமே இங்கே உள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி போர்ட்ரே பண்ணியிருக்கக்கூடிய நம்மளுடைய ரீஜனல் பார்ட்டிஸும், அது டிஎம்கேவாக இருக்கலாம், ஏடிஎம்கேவாக இருக்கலாம், இவங்க யாருமே இதை பற்றி பேசுகிறதுக்கும் தயங்குறாங்க. காரணம், இவங்களுமே இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இது 1-2 மாநிலங்கள், 1-2 கட்சிகள்லாம் கிடையாது, இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சி. இதில் வந்து எனக்கு கிடைத்த தகவல் தான் இது. இப்போ நான் சொல்கிறேன், இந்த இப்போ சொல்ல போகிற விஷயம் உடனே நான் நாம் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு நினைக்க வேண்டாம். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த பார்ட்டி ஃபண்ட் அப்படிங்கிற இந்த விஷயம் இந்த எலக்ட்ரோல் பாண்ட்ஸ் மூலமாக, அவங்க மேலேயும் சில விமர்சனங்கள் இருக்குது, ஈழத்தமிழர்கள் மூலமாக அவங்களுக்கு வந்து ஃபண்ட்ஸ் வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக எந்த மணியும் ஜென்ரேட் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது, நாம் அதுக்குள்ளே இந்த வீடியோவில் போக போகிறது இல்லை. ஸோ சிலது மட்டும் நான் இங்கே வந்து நோட் பண்ணி சொல்கிறேன். 2023 ஃபார்மர் சிஎம் மிஸ்டர் சந்திரபாபு நாயுடு, உங்களுக்கு தெரியும், ஆந்திர பிரதேஷனுடைய ஃபார்மர் சிஎம், இவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். சிஐடி, கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் சிஐடி டிபார்ட்மெண்ட்னால் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். ஏன்னா ஆன்டி கரப்ஷன் பீரோவில் இவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட், புகார் மனு கொடுக்கப்பட்டது. தெலுங்கு தேசம் பார்ட்டி கிட்டத்தட்ட 27 கோடி இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக டொனேஷனாக 2018 2019 ஆண்டில் வாங்கினாங்க அப்படிங்கிறதும், இதே தெலுங்கு தேசம் பார்ட்டி அவங்க ஆட்சியில் இல்லாதப்போ ரூலிங் பார்ட்டியாக இருந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இவங்களுடைய சீஃப் மினிஸ்டர் ஜெகன்மோகன் ரெட்டி, இவங்க 99.84 கோடி ரூபாய் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக 2018 2019 வாங்கினதாகவும் ஒரு அலிகேஷன் இருக்குது. இது பக்கத்து ஸ்டேட்டில் நடந்த விஷயம். இது எதுக்குமே ப்ரூஃப் இருக்கா காமி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே நான் சொல்லலை, சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்புகள்லையும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஸ்டேட்மெண்ட்ஸையும் பற்றி மட்டும்தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பார்க்கலாம், கண்டிப்பாக இந்த தேர்தலில் வரக்கூடிய இந்த தேர்தலில் இது ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த போகுதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க வாய்ப்பில்லை.
இதெல்லாம் எதுக்கு நம்ம இங்கே பேசணும்? நம்ம வேலை உண்டு, நம்ம சயின்ஸ் அப்படி பேசிட்டு போகலாமே, நம்ம ஏன் இதை பற்றி பேசணும்னா, நம்மளும் ஒரு ரெஸ்பான்சிபிளான சொசைட்டியில் இருக்கோம். நம்ம வந்து இந்தியாவினுடைய அழகே ஒரு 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 துணி இருக்குன்னா அதில் ஒரே பேட்டர்னில் இருக்கிறது ஓகே, பட் பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு இனங்கள், பல்வேறு இனக்குழுக்கள், பல்வேறு நாகரிகங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து தச்ச ஒரு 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 ஸ்டிச்சிங் தான் இந்தியா அப்படிங்கிறது. விந்திய மலைக்கு கீழே இந்தியாவுடைய கல்ச்சர் வேறு, விந்திய மலைக்கு மேலே, அதாவது இந்த திராவிடியன் சொல்கிறாங்க இல்லையா, திராவிடியன்னா திராவிட இயக்கங்களை பற்றி நான் பேசலை, அதில் எனக்கு மாற்று கருத்து இருக்குது, நான் அதை பற்றி பேசலை. திராவிடியன் பிளாட்டூன், டெக்கான் பிளாட்டூன் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு கீழே இந்தியா, சவுத் இந்தியா வந்து முழுக்க முழுக்க இந்த ஆரியத்துக்கு எதிராக இருக்கிறதுக்கான காரணமே அந்த கலாச்சார பிரிவுகள் தான். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்தியாவினுடைய அழகே வந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான். அப்போது இதுக்கு செக் வைக்கிற மாதிரி, இதை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி, டெமோக்ரஸிங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தானே. ஒரு டெமோக்ராட்டிக் சொசைட்டியில் நம்ம வாழணும், நம்ம கேள்வி கேட்குற இடத்துல நம்ம இருக்கணும். கேள்வி கேட்டால் பிரச்சனை பண்ணுவோம், அடக்கி ஒடுக்குவோம், இல்லை இந்த மாதிரி ஏதாவது நாங்கள் அப்லோட் பண்ணோம்னா நாங்கள் அதை ரிமூவ் பண்ணுவோம், இந்த மாதிரி தான் இன்றைக்கும் இருக்குது. அதை தாண்டி தான் நம்ம இதெல்லாம் பண்ணுறோம். பட் நம்ம ஒரு சொசைட்டியில் ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு ஒரு உணர்வை தூண்டணும், இல்லை ஒரு உணர்வை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்போடு தான் நம்ம இதை பேசுகிறோங்கிறத தான் நான் இங்கே பதிய வைக்கிறேன். தெரியல இந்த வீடியோ இருக்குமா, இல்லை ரிமூவ் பண்ணுவாங்களா, I don't know. Electoral bonds பற்றி தெரியாதவங்களுக்கும் இதை ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோவை இப்போ நான் மேக் பண்ணுறேன். இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.